Vijay கட்சியை ஆரம்பிச்சா அவருடைய பொதுச் செயலாளர் தான் முதல்வர். நீ நாளை சொல்லிட்டா நீங்களும் நான் என்ன செய்ய முடியும்? எல்லோரும் பேசுற மாதிரி பிஜேபி சொல்லி தான் இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை பொய்ன்னு சொல்லி இப்படி யாருமே கேட்டு நம்முடைய தமிழக வெற்றி கழகத்திலிருந்து இப்போ இந்த நாட்டில் மணிப்பூர்ல 700க்கு மேல கிறிஸ்தவ தேவாலயத்தை இடிச்சிருக்கு. அதை வந்து நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தை நிறுவனர் விஜய் அவர்கள் அதற்கு போராட்டம் ஆரம்பிக்கணும், அதுக்கு அனுமதி கேட்டுன்னு எங்கேயாவது நீங்க பத்திரிகையிலையோ ஊடகத்திலேயோ எந்த அதிகாரிக்கோ அனுமதி கொடுத்துருக்கா கேட்டிருக்காங்களா சொல்லுங்க. இந்தியா முழுதும் பல நூறு கிறிஸ்தவ தேவாலயங்களை இடிச்சிருக்கு. அது அவருக்கு தெரியுமா தெரியாமல இருக்கா? அதுக்காக அவர் குரல் கொடுத்திருக்காரா? இல்லை. முஸ்லிம்களுக்கு பெரிய பாதிப்பு உருவாக்கக்கூடிய CAA சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு எங்கேயும் போராட்டம்னு கேட்டாங்களா? கேட்கலையா. உத்தரப்பிரதேசத்துல நிறைய முஸ்லீம் வீடை இடிச்சாங்க. அதை எதிர்த்து கண்டிச்சு எங்கேயாவது போராட்டம் நடத்தணும் அனுமதி தாங்கன்னு எங்கேயாவது கேட்க செய்தாங்க? எங்கேயுமே அவங்க கேட்கல. நான் வக்ஃப் வாரியத்துக்கு திருத்த சட்டம் கொண்டு வராங்க, அதை எதிர்த்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணு கேட்க செய்கிறாங்க? இல்லை. தமிழ்நாட்டில் வேலை செய்த கூலி 100 நாள் வேலை கடந்த அக்டோபர்ல இருந்து மாண்புமிகு பாரத பிரதமர் அதுக்கு நிதி தரல, ஒரு 3000-4000 கோடி ரூபா. எங்கேயாவது போய் நாங்கள் போராட்டம் பண்ணணும், அப்போ போராட்டம் பண்ணக்க அனுமதி கேட்டு இந்த அரசு அதெல்லாம் உனக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்கா. அவ என்னமோ யாரோ எழுதி கொடுத்ததை வாஸ்தவமாக தான் அது எனக்கு தெரிஞ்சதே தவிர நான் அதுக்கு அரசியலுக்காக நான் பதில் சொல்ல, அரசு அனுமதிக்கலைன்னு சொன்னதுக்காக நான் இதை சொல்றேன்.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.